இதானா ஹரிஷ் உங்களோட கிளீனிங் சும்மா தின்னா மட்டும் போதாது அதுக்கேற்ற வேலையும் செய்யணும் நான் நல்லா சுத்தம் பண்ணிட்டேன் ஓ அப்ப நான் போய் சொல்றேனா ஐயோ அப்படி இல்ல ஏன் தப்புதான் நான் மறுபடியும் கிளீன் பண்றேன் ம் வேகமா பண்ணு அடுத்து துணியை துவைக்கணும் ஆ ஆ ஐயோ அத்தை அது வந்து நான் காலையிலே சந்தனாவோட துணியை முழுசா துவைச்சிட்டேனே அவளோட துணி இல்ல நான் என்னோட துணியை துவைக்க சொன்னேன் துணியை நான் அந்த கல்லுல வச்சிருக்கேன் எல்லாம் எல்லாம் வேலை அதிகமான எதையும் வாஷிங் வாஷ் இந்த அவமானங்களை சந்தனாவிற்காக மட்டுமே கொண்டான் ஆனால் சந்தனாவின் அம்மா திலகவதி வீட்டு சொல்லி கொடுமை செய்யும் போது ஹரிஷிற்கு கோபம் வந்தது இருந்தாலும் மௌனமாய் அதை கட்டுப்படுத்திக் கொண்டா இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஹரிஷ் முதன்முறையாக சந்தனாவை பார்த்த உடனேயே மெய்மறந்து நின்றான் அவன் தினமும் ஹேங் அவுட் செய்யும் இடமான பீச்சின் பக்கத்தில் உள்ள இந்த கேஃபேவில் அவளை ரசித்துக் கொண்டிருந்தான் யாரிடமும் ஏற்படாத ஒரு ஈர்ப்பு ஹரிஷிற்கு சந்தனாவின் மேல் ஏற்பட்டது அதன் பிறகு ஒரு நாள் ஹரிஷ் அதே பீச்சில் ஜாக்கிங் போகும்போது சந்தனாவை பார்த்து சிரித்தான் முதல் தடவை ஹரிஷ் அவளை பார்த்து சிரிக்கும் பொழுது அவள் ஏதும் ரியாக்ட் செய்யவில்லை ஆனாலும் ஹரிஷ் தினமும் அவளை பார்த்து சிரித்துக் கொண்டே இருந்தான் ஒரு நாள் சந்தனாவும் சிரித்தாள் அவள் சிரித்தது அவர்களுக்கு நல்ல தொடக்கமாய் அமைந்தது அவர்கள் பேச பேச வார்த்தையே போதாது போல் தோன்றியது பின் இருவரும் சந்தித்து பேசுவதற்காகவே காரணங்களை தேடிக்கொண்டனர் ஒரு காதலர் தினத்தில் ஹரிஷ் தன்னுடைய இதயத்தை திறந்து தன்னுடைய காதலை சந்தனாவிடம் வெளிப்படுத்தினான் சந்தனாவும் அதனை ஏற்றுக்கொண்டாள் தங்களுடைய நண்பர்களுக்கு முன்னால் அவர்கள் ஒன்று சேர முடிவெடுத்தனர் அதுவரையில் ஹரிஷ் தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் சந்தனாவிடம் எதுவுமே கூறியதில்லை அவளும் கேட்டதில்லை ஆனால் அதனை பற்றி சொல்லாதது ஹரிஷின் மனதை உறுத்தி கொண்டிருந்தது சென்னையில் இருக்கும் ஒரு மிக முக்கிய பணக்கார குடும்பமான ராஜேஸ்வரனின் இரண்டாவது மகன் தான் ஹரீஷ் இதை சந்தனாவிடம் சொல்ல பயந்தான் ஹரேஷ் ஹரிஷின் குடும்பத்தில் சந்தனாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது ஹரிஷிற்கு நன்றாகவே தெரியும் அதனால் ஹரீஷ் ரிஜிஸ்டர் மேரேஜ் செய்து கொண்டான் ஒரு நிமிஷம் இப்போ வரேன்

இந்த குடும்பத்துல இனி நீ ஒரு அங்க இல்ல உனக்கும் வேற யாருக்கும் சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த பொண்ணுக்கும் இனி இந்த வீட்டில் ஹரிஷ் என்ன செய்வதென்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் சந்தனா வற்புறுத்த இருவரும் வேறு வழியின்றி சந்தனாவின் வீட்டுக்கு சென்றனர் சந்திராவின் தந்தை சம்மதம் தெரிவித்தாலும் அவளுடைய அம்மா திலகவதி அவர்களை எதிரியை போல முறைத்துக் கொண்டிருந்தாள் அம்மா நாங்க பேசாத உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க அப்பா காலை பிடிக்க வந்திருக்கியா உனக்கு சொந்த காசு சாப்பாடு கூட போட முடியாத ஒரு மண்ணாங்கட்டியே தான் நீ கண்டுபிடிச்சிருக்க கஷ்டம் ஹரிஷ் வேலைக்காக எவ்வளவு அறைந்தாலும் அவனுக்கு எதுவும் அமையவில்லை இறுதியாக வேறு சந்தனாவின் வீட்டில் வேலைக்காரனாக மாறினான் பிரயோஜனம் இருக்கிறது ஹரீஷ் வீட்டு வேலைகளை பார்த்துக் கொண்டிருக்கு இதற்கிடையில் சந்தனாவிற்கு ஒரு நிறுவனத்தில் சிஓ ஆக வேலை கிடைத்தது ஒரு நாள் டென்ஷனுடன் வந்த சந்தனா தன் தோழி தர்ஷினியுடன் சோர்வாக வந்து வீட்டில் அமர்ந்தாள் அவளை சமாதானம் செய்ய ஹரிஷ் சூடாக காஃபி போட்டு எடுத்து சென்றான் எனக்கு இப்ப ஒண்ணு வேணாம் ஹரீஷ் கொஞ்ச நேரம் தனியா விட ஏழு கோடி ரூபாய் கடன் பொறுப்பு கம்பெனிக்கு இருக்கு அதை சமாளிக்கணும்னா நாலு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் செய்ய யாராவது உடனே வரணும் ஆனா யார் வருவா சொந்தனா எனக்கு தெரியல தர்ஷினி எனக்கு ஒண்ணும் புரியல இந்த வேலையும் போனா நான் என்ன செய்வேன் பிரதீப்பா விசாரிச்சா நடக்கும்னு எனக்கு தோணுது அவனுக்கு முன்னாடியில இருந்து உன் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு இல்ல அவன் உன்னை ப்ரப்போஸ் பண்ணும்போது நீயும் ஒரு விஷயம் ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்க இருந்தாலும் கல்யாணம் நடந்த நீ கஷ்டப்படுறத பார்த்தப்போ அவன் உனக்கு வேலையை சரி பண்ணி தந்தான் எதுக்கும் ஒரு தடவை அவன் கிட்ட உதவி கேட்கலாம் பேசி பார்த்துட்ட பிரதீப் எல்லாம் பாத்துக்கிறேன்னு சொல்றான் இருந்தாலும் எனக்குள்ள ஒரு பயம் பிரதீப் அவளுக்கு உதவி செஞ்சா நான் சந்தனாவோட ஹஸ்பண்ட் சொல்லிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை ஏற்கனவே பிரதீப் சந்தனாவை தப்பான கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறான் சந்திரனாவோட இந்த பிரச்சனையை தீர்க்க நான் யார் கால பிடிக்க வேணும்னாலும் ரெடியா இருக்கேன் என்று யோசித்த ஹரிஷ் சந்தனாவிடம் பேசினா சந்தனா நாலு கோடி தான பிரச்சனை அதை விடு நான் பாத்துக்கிறேன் ஹரிஷ் நாலு ரூபாய் விஷயம் இல்லை நாங்க பேசினது நாலு கோடியோட விஷயம் பேசினது என்ன சந்தனா இப்படி ஒரு கோமாளி கல்யாணம் பண்ணிருக்க தயவு செஞ்சு காமெடி பண்றத நிறுத்து ஹரிஷ் எத்தனை பிரச்சனையை தாங்குறது டயர்டா இருக்கு ரொம்ப டயர்டா இருக்கு கொஞ்சம் போய் தொலைங்க ஏண்டி சந்தனா அந்த கழுதிய டைவர்ஸ் செய்யணும் நானும் அம்மாவும் எத்தனை தடவை சொன்னோம் எத்தனை நாளைக்கு தான் இந்த பாரத்தை சுமப்ப கழுதியா இதெல்லாம் சரி செய்ய ஒரு நாள் கண்டிப்பா வரும் அந்த நாள் நீ என்ன பாப்ப தர்ஷினி ஹரிஷ் யாருன்னு பாப்ப ஹரிஷ்கு என்னதான் ஆச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் ரொம்ப ஹாப்பியா தான் இருந்தான் ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு வேலைக்கு போகாம சமையல் வேலையை செஞ்சுட்டு இருக்கிறது தான் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என் ஹஸ்பண்ட் இப்படி இருக்கிறத என்னால பொறுத்துக்கவே முடியல ஹரீஷ்க்கு ஏன் இது புரியவே மாட்டேங்குது தர்ஷினி சொல்றது கரெக்ட் தான் ஹரிஷ் இப்போ வெறும் கோமாளியா தான் இருக்கான் ஹரீஷ் ஏய்

பல நாட்கள் கழித்து சந்தனா ஹரிஷுடன் பைக்கில் ஏறி சென்றாள் அவள் இன்னும் தன்னை மனதில் வைத்திருக்கிறாள் என எண்ணியபடி ஹரிஷ் புன்னகைத்தான் ஹரிஷ் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்ததே இல்லை ஆனால் அந்த மகிழ்ச்சியெல்லாம் அலுவலகம் செல்லும் வரை மட்டுமே நீடித்தது ஹரிஷ் சந்தனாவை பைக்கில் விட்ட அதே நேரத்தில் சரியாக பிரதீப்பும் அந்த இடத்திற்கு சரி பிரதீப் ஹரிஷ் தான் பிரதீப் செய்தது ஹரிஷுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது இந்த மாதிரி தேர்ட் கிளாஸ் வண்டியில ஒரு கம்பெனியோட சிஓ ஆஃபீஸ்க்கு வருது ரொம்ப தப்பு கார் வர்க் ஷாப்ல இருக்கு லேட் ஆயிடுமே நெக்ஸ்ட் டைம் ஜஸ்ட் கிவ் மீ எ கால் ஹெல்ப் பிக் யூ ஆ ஓகே பை தி வே ஐ ஹேவ் समथिंग ஃபார் யூ என்று சொன்ன பிரதீப் அவனுடைய சொகுசு காரை நோக்கி நடந்தான் என்ன நடக்கிறது என்று புரியாமல் ஹரிஷ் பார்த்துக் கொண்டிருக்க பிரதீப் காரில் ஒரு காஸ்ட்லியான நகை பெட்டியை தூக்கி வந்தான் பெட்டியில் உள்ளே ஒரு விலை உயர்ந்த வைர நெக்லஸ் இருந்தது அதை பிரதீப் சந்தனாவிற்கு கொடுத்தான் திச் ஃபார்மை வேற யாருக்கு ஆ இஸ் யோ டெட் யூ லைக் குட் ஐ லவ் தேங்க் யூ ஸோ மச் இவ்வளவு காஸ்ட்லியான கிஃப்ட் எனக்கு யாருமே கொடுத்ததில்ல நான் இருக்கும்போது மற்றவங்க கிட்ட ஏன் கிஃப்ட் எதிர்பார்க்குற சந்தனா எனிவே வீல் கட்ச் அப் லேட்டோ ஆவ் சம் ஒர்க் டு டூ அரிஷன் திரும்ப போய் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும்ல ஓ சாரி அடுப்படி வேலை இருக்குல்ல நேரத்தோட போனதான சோறு குழம்புலாம் செய்ய முடியும் சமையல் தான பாய். பிரதீப் தன்னை அவமானப்படுத்தியதை உணர்ந்த ஹரிஷ் சந்தனாவின் முகத்தை பார்த்தான் நிலைமை கை மீறி கொண்டிருப்பதை புரிந்து கொண்டான் ஹரீஷ் சந்தனாவும் கை மீறி உணர்ந்தாள் ஹரீஷ் பேசாத பிரதீப் என்னோட பெஸ்ட் நீ நான் சந்தனாவிட்ட சவால் அவளுடைய மனதை குழப்ப முறைய செய்ய நிதானத்தை இழந்தான் ஹரிஷ் மீண்டும் சந்தனாவை அழைக்க அவள் போனை எடுக்கவில்லை இந்த ஹரிஷ்கு என்ன பிரச்சனை பிரதீப் கொடுத்த ஒரு கிஃப்டுக்கு இவ்வளோ ஈகோ காட்ட வேண்டிய அவசியமே இல்லையே ஆஃபீஸில் இப்போ இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாகணும்னா பிரதீப் தான் ஒரு இன்வெஸ்டர் கொண்டு வரணும் அவனே மனசு வந்து சந்தோஷமா நடந்துக்கும் போது இந்த ஹரிஷ் எல்லாத்தையும் கெடுத்துருவான் போல இருக்கு கோபமாக உள்ளே வந்த தர்ஷினி சந்தனாவை கண்டித்து பேசினார் அந்த ஜோக்கரை கூப்பிட்டு ஆஃபீஸ்க்கு வராதுன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது உனக்கு இது வேணும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஆபீஸ் முழுக்க உன் புருஷன் உங்ககிட்ட பேசின வீடியோ தான் ஹாட் டாபிக் இந்த வீடியோவை மட்டும் பிரதீப் பார்த்துட்டானா அதுக்கப்புறம் நீ அவங்க கிட்ட போய் இன்வெஸ்டர் விஷயமா பேசவே முடியாது இப்ப என்ன பண்றது தர்ஷினி தலையே வெடிச்சிடும் போல இருக்கு ஒன்னும் பண்ண முடியாது ஹரிஷ் வந்து பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் இப்பவே அது மட்டும் தான் வழி ஹரிஷ் கிட்ட கால் பண்ணி சொன்னா அவன் கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டான் அப்ப ஹரிஷ் கிட்ட போன்ல பேச வேணா நேர்ல போய் சொல்லலாம் அவன் எங்க போயிருக்கான் காலேஜ் ரீயூனியன் வெயிட் பண்ண வேணா என் கார்லயே போயிடலாம் ம் சந்தனாவும் தர்ஷினியும் உடனடியாக ஹரிஷ் இருக்கும் இடத்திற்கு கிளம்பினார் பழைய நண்பர்களை பார்க்கும் ஆசையோடு மீண்டும் பழைய மாற வேண்டும் என்கிற உற்சாகத்தோடு ஹோட்டலுக்கு வந்தான் ஹரிஷ் அப்போது ஒரு சொகுசுக்காரில் அவனுடைய பழைய நண்பன் நவீன் வந்து இறங்கினான் அவனை பார்த்ததும் அவனிடம் பேசுவதற்கு ஓடினான் ஹரிஷ் நவீன் என்ன ஞாபகம் இருக்கா ஹரிஷ் தான் ஹரிஷ் என்னடா வாஷத்துக்கு மேல கை வைக்கிற டிரெஸ் அசிங்கப்படுத்திக்கிட்ட இதோட வேலை என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்டாவே இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி இருப்போதும் வந்துட்டான் நவீன் நடந்து கொண்ட விதம் ஹரிஷுக்கு அவமானத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது நவீன் தன் பழைய நண்பர்களை பார்த்தபடி உள்ளே நுழைந்தான் டோனி ஹே சிதோ

சாப்பாடு வாங்க வரதா இருந்தா பின்னாடி வெளியா வரணும்னு சொல்லியிருந்தேன்ல பின்ன கெஸ்ட் இருக்கும்போது வந்தா என்ன அர்த்தம் நே இவன் நம்ம கூட படிச்சவன் சொன்னாடா ஹரிஷன் பேரு உனக்கு ஞாபகம் இல்ல அப்படியா எங்கேயோ மாதிரி தான் இருக்கு ஆனா கரெக்டா ஞாபகத்துக்கு வரல வந்திருக்கிற கோலத்தை பார்த்ததும் ஏதோ வேலை செய்தா வந்திருக்கான்னு நினைச்சேன் இங்க இருந்து முதல்ல கிளம்பு யார் இல்லையோ படமோ உரமோ போய் உட்காரு அப்புறம் நான் பேசினா மாதிரியே மத்தவங்களும் பேசுவாங்க அவர்கள் பேசியதை கேட்ட ஹரிஷுக்கு பூமியை பிளந்து மண்ணுக்குள் போவது போல இருந்தது இதற்கு மேல் அங்கே நிற்பது அவனுக்கு சரியாக படவில்லை திரும்பி போவதற்காக பைக் நோக்கி சென்றவனின் முன்னே வந்து நின்றது ஒரு கார் அந்த காரில் இருந்து இறங்கினால் அஞ்சலி காலேஜ் படிக்கும்பொழுது ஜூனியர் முதல் சீனியர் வரை எல்லோருக்கும் அவள் மீது பெரிய ஈர்ப்பு இருந்தது எத்தனையோ பேர் அவளை மடக்க முயற்சித்தும் யாரையும் ஏறெடுத்துக்கூட அவள் ஆனால் அவளிடம் நெருங்கிய நண்பனாக இருந்தது ஹரிஷ் மட்டும்தான் அஞ்சலி எப்பொழுதும் ஹரீஷை விட்டு கொடுத்ததே இல்லை யார் தன்னை கண்டுகொள்ளவில்லை என்றாலும் அஞ்சலிக்கு தன்னை அடையாளம் தெரியும் என்று நம்பினான் ஹரீஷ் ஆனால் ஹரீஷ் அஞ்சலியை பார்ப்பதற்கு அசது வழியை பேசியபடி அவளை தன் பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டான் ஒருவேளை நவீனை மீறி ஹரீஷ் அஞ்சலியிடம் பேச போகும்பொழுது நவீன் தன்னை அவமானப்படுத்தினால் அஞ்சலி அதை பார்த்து கோபப்படுவாள் அங்கே பிரச்சனையாக என்றே ஹரீஷ் அமைதியாக இருந்தான் காலேஜில் பார்த்த அழகு குறையவே இல்லை நீயும் கொஞ்சம் கூட மாறல நவீன் அப்படி மாறணும்னு அவசியம் இல்ல அஞ்சலி இப்ப என்ன பண்ற யுகே வேலையா போன மாசம்தான் அங்க இருந்து வந்தேன் இங்க எனக்கு ஒரு நல்ல ஆஃபர் கிடைச்சிருக்கு அது கிடைச்சிட்டா இனிமே யூகே போக மாட்டேன் என்ன ஆஃபர் அது ராஜேஸ்வர் மீடியால ஜாயின் பண்ண போறேன் அந்த மீடியா இல்லையா

ராஜேஸ்வர் மீடியால ஜாயின் பண்ண போறியா உனக்கு எது வேணும்னாலும் எங்கிட்ட சொல்லு எக்ஸ்கியூஸ் மீ ஹூ ஆர் யூ அப்ப உனக்கும் தெரியாதா உன்னை எங்க யாருக்கு தாண்டா தெரியும் இது ஹரிஷ் நம்ம கூட காலேஜ்ல படிச்ச இல்ல காலேஜ்ல படிச்சதா சொல்லிட்டு இருக்கற ஹரிஷ் யாரா இருந்தா என்ன இப்படி வந்து வழிஞ்சிட்டு பேசிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெர்மிஷன் கேட்கணும்னு கூட வா தோணாது என்ன ஒரு பேட்ஸ்மேன் வருதா உன் செருப்புல இருந்து தான் வருது ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ

நிராகரிப்பதை நினைத்து மனம் நோந்து அங்கிருந்து கிளம்பினான் ஹரீஷ் எந்த நம்பிக்கையும் இல்லாமல் தலை குனிந்து நடந்து சென்று கொண்டிருந்தான் ஹரீஷ் மொத்த கூட்டமும் அவனை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்க அவனுடைய செல்போனும் சிரித்ததர் அவரிடம் பேசிய முக்கியமான குரல் சொன்ன வார்த்தை இழந்த அத்தனை நம்பிக்கையையும் ஹரிஷுக்கு கொடுத்தது தான் கேட்டது உண்மைதானா என்று யோசித்து இன்ப அதிர்ச்சியில் நின்றான் ஹரீஷ் அப்போது உள்ளே வந்து நின்றது அந்த சுகசுக்கார் போனில் பேசிக் கொண்டிருந்த ஹரீஷ் கூட்டத்தினரிடம் திரும்பி ஒரு நிமிஷம் என்னடா என்ன சொன்ன என்னெல்லாம் சொன்னோனியனுக்கு கூப்பிட்டதுன்னு கேட்டேன்ல அத்தனை பேர் திமிராக பார்த்து கேலியாக சிரித்தனர் அவனுடைய நண்பர்கள் செல்போனில் அவரிடம் பேசிக் கொண்டிருந்த குரல் அவருடைய தன்னம்பிக்கையை மலைப்போல மாற்றிக் கொண்டிருந்தது சரியாக சண்முக ராஜேஸ்வர் அந்த பாட்டியின் உள்ளே நுழைந்து ஹரீஷ் முன்பு பவ்யமாக முட்டி போட்டு பேசினார் அவரை பார்த்து மற்றவர்கள் அதிசயித்து போனாலும் ஹரீஷ் அமைதியாக உட்கார்ந்திருந்தான் ப்பொழுதிலிருந்து ஹரிஷ் கதை மாறப் போகிறது ராஜேஸ்வர் சண்முக ராஜேஸ்வர் அவரு நான் ஹரீஷ் இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு அவர் கிட்ட திமரா உட்கார்ந்து பேசுற அளவுக்கு பெரிய ஆளா ஹரிஷ் அவர் சொன்னதை கேட்டு கடந்து நின்ற ஹரேஷ் தன்னை அவமானப்படுத்தியவர்களின் கண்களை உற்று நோக்கியபடி நடக்க ஆரம்பித்தான் ஒரு ராஜாவை போல தலை நிமிர்ந்து அத்தனை பேர் முன்னிலையிலும் கம்பீரமாக அந்த இடத்தை விட்டு தன்னுடைய சாம்ராஜ்யத்தை மீட்டெடுக்க நடந்தான் ஹரேஷ் வாங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுப்போம் சரியாக அந்த நேரத்தில் சந்தனா ஹரிஷை தேடி அங்கே வந்து நிற்க ஹரிஷ் வந்த தோரணையை பார்த்து மிரண்டு போனாள் அஞ்சலி பேசிக் கொண்டிருந்த புதிய சேர்மேன் யார் ஹரிஷ் யார் இத்தனை நாட்களாக ஹரிஷை தேடி வராமல் இருந்த சண்முக ராஜேஷ்வர் இப்பொழுது எதற்காக வந்திருக்கிறார் இதுவரை அவமானத்தை மட்டுமே சந்தித்திருந்த ஹரிஷுக்கு இனி நடக்க போகும் அடுத்த கட்ட பட்டாபிஷேகம் என்ன ஹரிஷை தரக்குறைவாக நினைத்த நவீன் அஞ்சலி கார்த்திக் என அத்தனை பேரும் இனி அவன் காலடியில் கிடக்க போகும் நாள் எது ஹரிஷுடைய உண்மையான அடையாளம் என்ன என்று சந்தனா தெரிந்து கொள்ளும் நாள் எப்பொழுது வரப்போகிறது கேட்டு மகிழ டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது